ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். தலைப்பு வேதமதம். வேதம் அத்தியாயம் 35. வேள்வியின் மூன்று பயன்கள். யஜ்ஞத்துக்கு மூன்று விதமான பிரயோஜனங்கள். ஒன்று, இங்கே உயிர் வாழ்கிற போதே நமக்கும் சமஸ்த பிராணிகளுக்கும் தேவர்களின் அருளினால் க்ஷேமத்தை பெறுவது. இரண்டாவது, செத்துப்போன பிறகு நாம் தேவலோகம் போய் ஆனந்தமாயிருப்பது. தேவலோக வாசம் நிரந்தரமானதில்லை. நம் புண்ணியம் தீருகிற வரைதான் அங்கு இருக்க முடியும். தேவலோக இன்பம் என்பது பரமபக்தர்கள், ஞானிகள் ஆகியவர்கள் அடைகிற ஆனந்தத்தை போல பூர்ணமானதும் அல்ல. ஸ்வர்க்க சௌக்கியம் என்பது ஆத்மானந்தம் அல்லது ஈஸ்வரனை அனுபவிக்கிற இன்பத்துக்கு சமதையே இல்லை. இந்திரனின் இன்பமும் ஆத்மானந்தத்தில் துளித்துளிதான், அதாவது லேச லேசம்தான் என்று ஆச்சாரியால் மனிஷா பஞ்சகத்தில் சொல்லியிருக்கிறார். ஆனாலும் இந்த மனுஷ லோகத்தில் ஓயாமல் அழுது கொண்டிருப்பதை காட்டிலும் ஸ்வர்க்கவாசம் என்பது எத்தனையோ ஆயிரம் மடங்கு உயர்ந்ததுதான். இப்படி தேவலோக வாசத்தை விரும்பி நாம் யஜ்ஞ கர்ம அனுஷ்டானம் பண்ணினால் விரும்பிய அந்த பலனை அது கொடுக்கிறது என்பது யஜ்ஞத்தின் இரண்டாவது பிரயோஜனம். மூன்றாவது தான் முக்கியமானது. அது என்னவென்றால், பலனை நினைக்காமல் கீதையில் சொன்னபடி நிஷ்காமியமாக யஜ்ஞம் புரிவதால் ஏற்படுவது. இந்த லோகத்தில் நமக்கு க்ஷேமம் வேண்டும், பிறகு தேவலோகம் போக வேண்டும் என்பதெல்லாம் பலனை உத்தேசித்துதான். இப்படி உத்தேசிக்காமல் லோகக்ஷேமத்துக்காக இது நமக்கு கடமையாக வந்திருக்கிறது என்று ஒரே உணர்ச்சியோடு சொந்த பலனில் பற்றில்லாமல் யஜ்ஞங்களை பண்ணினால் அது விரைவிலேயே சித்த சுத்தியை கொடுத்து நம்மை ஞான மார்க்கத்தில் சேர்த்து முடிவிலே சாஸ்வத ஆனந்தமான மோட்சத்தில் சேர்த்துவிடும். அதாவது பரமாத்மாவோடு பரமாத்மாவாக நாம் கரைந்திருக்கிற நிலைக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். ஆத்ம சாட்சாத்காரத்தையும் ஞானத்தையுமே சொன்ன ஆதிசங்கர பகவத் பாதாள் வேதோ நித்யம் அதீயதாம் ததுதிதம் கர்ம ஸ்வனுஷ்டீயதாம். தினமும் வேதம் ஓதுங்கள், அதில் சொல்லி இருக்கிற யஜ்ஞாதி அனுஷ்டானங்களை நன்றாக பண்ணுங்கள் என்று சொன்னது இந்த மூன்றாவது பிரயோஜனத்தை உத்தேசித்து தான். அடிக்குறிப்பு: சோபான அல்லது உபதேச பஞ்சகத் தொடக்கம்.
இந்த லோக வாழ்க்கை நன்றாக இருப்பதற்காகவோ பிறகு தேவலோகம் என்றும் ஸ்வர்கலோகம் என்றும் சொல்லப்படும் கேளிக்கை உலகத்தில் நாம் போய் இருப்பதற்காகவோ அவர் இப்படி சொல்லவில்லை. இப்படிப்பட்ட அல்ப பலன்களை நினைக்காமல் ஆத்மாவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே வேத கர்மாக்களை நிஷ்காமியமாக பண்ணினால் அது சித்த சுத்தி தரும் என்பதால் தான் ஆச்சாரியாலும் யஜ்ஞ அனுஷ்டானம் பண்ண வேண்டும் என்று ஆக்ஞை போட்டிருக்கிறார். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.